அனைவருக்கும் வணக்கம். நாகேந்திரன், தலைமை நிலைய செயலாளர். நமது சங்கத்தின் நிறுவன தலைவர் அவர்களோட அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருட வருடம் அவரோட நிறுவன தலைவரோட அந்த பிர இரத்த தான முகாம் சிறப்பாக நடந்துகிட்ருக்குது. தலைமை நிலையம் சார்பில் இரத்த தானம் கொடுக்க வர்றவங்களுக்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இதுவரை முப்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் இரத்த தானம் தொடர்ந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள்.
அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக கோவை மாவட்டம் சூலூர் ஒன்றிய மகளிர் அணி தலைவி நான் கோதபாளையம் அன்னக்கொடி பேசுகிறேன். எங்கள் தலைவர் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் தலை நிறுவனத் தலைவர் திரு ஜி கே விவசாயமணி என்கின்ற சுப்பிரமணி அவர்களின் அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அடியெடுத்து வைக்கிறார். அவர் என்றும் புகழோடும் எழுச்சியோடும் முன்னேறுவதற்காக நாங்கள் எல்லாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாபெரும் இரத்த தான முகாமை ஏற்படுத்தி இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலிருந்து இன்றைக்கி நான்காம் தேதி பார்த்திங்கன்னா காலையிலேருந்து ஒன்று ரெண்டு இருபது பேருக்கு மேலாக கொடுத்துள்ளார்கள். இன்னும் நபர்கள் நிறையா நபர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த மாதிரி இரத்த முகாமை நடத்தி பார்த்திங்கன்னா முதியோர் இல்லம், ஆதரவற்றோர் இல்லம், காது கேட்காதோர் இல்லம், அனைத்து இல்லங்களிலும் புதன்கிழமை என்று எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா அன்னதான முகாமும் கோயிலில் பூஜைகளும் அதிகமாக கொடுத்துள்ளோம். இதே மாதிரி வருஷ வருஷந்தோறும் இதே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட இடத்தில் நாங்கள் எல்லா ஒரு சலுகையும் முதியோர் இல்லத்தையும் நடத்தி கொண்டு வருகிறோம். இதே மாதிரி எப்பவும் நடத்துவோம் என்றும் சங்கம் வாழ்க வளமுடன். அன்னக்கொடி நன்றி.
அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் வீரலட்சுமி பேசுகிறேன். இன்று வந்து தலைவருடைய அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. முப்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வந்து பிளட்டு கொடுத்துட்டாங்க.
வணக்கம். இன்றைய தினமாகப்பட்டது அனைத்திந்திய விவசாயிகள் மற்றும் தொழிலாளர் சங்கத்தினுடைய நிறுவனத்தினுடைய தலைவர், அகவை அறுபதிலே அடியெடுத்து வைக்கும் எங்களுடைய அன்பு தலைவர் விவசாய மணி என்கின்ற ஜி சுப்பிரமணி அவருடைய அறுபதாவது பிறந்தநாள் விழாவிலே இங்கே தலைமை அலுவலகமாகப்பட்ட திருப்பூரில் பிரிட்ஜ்வே காலனியிலே இன்னைக்கு இரத்த தான முகாமாகப்பட்டது இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுபோல நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இங்கே இரத்த தான முகாமிலே கலந்து கொண்டு இன்று சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய விவசாய அணி சார்பிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுவில்லாமல் இங்கே நிறைய நிறைய இங்கே சமூக சேவைகள் இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். நானும் இதில் இந்த நூற்று நூற்றுக்கணக்கான பேர் கலந்து கொண்டார்கள். அதே நானும் கலந்து கொண்டு ரத்த தான முகாமிலே என்னுடைய ரத்தத்தை சேவை செய்யும் அடிப்படையில் கொடுக்கப்பட்டேன்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.